ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. முனீஸ்வரரை மனமுருகி துதிப்பது என்பது ஒரு ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, அது வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக செயலாகும். இவர் அந்நியாயங்களை அழிக்கும் வீரரே ஆகிலும் மனமுருகும் பக்தருக்குள் பாசத்தையும் கருணையையும் வெளிப்படுத்தும் தந்தையாகவும் இருக்கிறார். பக்தன் தனது அகந்தையை துறந்து உண்மையான வினோத துயரங்களோடு முனீஸ்வரரை உளமாற பணிந்து துதிக்கும்போது அந்த துதியின் ஒலி வானங்களையும் தாண்டி தெய்வீக உலகங்களை நெகிழச் செய்கிறது. மனமுருகி முனீஸ்வரனை நாடும் ஒரு பக்தனின் கருணை அவனது துவாரங்களை திறக்கிறது. அதாவது நியாயமாகத்தான் தண்டனை பெற்றிருக்க வேண்டிய ஒரு பாவிக்கே கூட அன்பின் காரணமாக முனீஸ்வரர் தண்டனைக்கு பதிலாக திருப்பி தவம் செய்வதற்கான வாய்ப்பையும் அருள்வார். மனமுருகி துதிப்பவர் மீது அவர் ஒரு பாதுகாப்பு பஞ்சாயுதத்தை உருவாக்குவார். அந்த பரிசுத்தமான ஆட்களும் வலிமையான சூட்சும தேவர்களும் அந்த பக்தனை சூழ்ந்திருப்பார்கள். வலிமை இல்லாத மனதை வலிமை மிக்கதாக்கும், கலக்கம் நிறைந்த சிந்தனையை தெளிவாக்கும், எதிரிகளை ஒழிக்கும் நியாய குரலாக மாறும். ஒவ்வொரு துதியிலும் ஒருவன் வாழ்வில் ஏதேனும் ஒரு கணமும் தீர்வு காணப்படுவதாகவே இருக்கிறது. மனமுருகம் கொண்ட பக்தனின் கண்களில் காணப்படும் கண்ணீர் முனீஸ்வரருக்கு அர்ச்சனைக்கான தூய நீராக அமைகிறது. அவரின் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு மூச்சும் மந்திரமாக மாறுகிறது. அதற்கான பதிலாக முனீஸ்வரர் அந்த மனிதனின் குடும்பத்தின் ஊடாகவும் சந்ததியிலும் ஒளி பரப்புவார். இவ்வாறு மனமுருகி துதிக்கும் பக்தனின் வாழ்க்கை பல்வேறு கோணங்களில் மேம்பட ஆரம்பிக்கும். உடல் நோய்கள் விலகும், எதிரிகள் தோல்வியடைவார்கள், வழிநடத்தும் சக்திகள் உதவும், வாழ்க்கையின் தடைகள் அகலும், மூலதார முதல் சஹஸ்ரார வரை உள்ள சக்தி சக்கரங்கள் விழித்து செயல்படும். பக்குவமான வாழ்வின் பரிபூரண சுவை இந்த துதியிலுள்ள உண்மை தட்சிணையின் மூலம் கிடைக்கும். முனீஸ்வரரது அருள் என்றால் சிருஷ்டியின் ஒவ்வொரு அணுவிலும் வழிந்தொழுகும் நியாய சக்தி. அந்த சக்தியை அணுக விரும்பும் எவரும் பணிவுடனும் மனமுருகத்துடனும் துதியாற்ற வேண்டும். அந்த துதியின் மூலம் ஏற்படும் பரிபாகத்தால் ஒரு சாதாரண மனிதன் தெய்வீக தளத்தில் உயர்த்தப்படும். மனதின் சாமர்த்தியமும் ஆன்மாவின் பரிசுத்தமும் ஒருசேர ஒன்றிணைந்து முனீஸ்வரரின் பாதத்தில் கலக்கும் அந்த தருணம் வாழ்க்கையின் புதிய உருவாக்கம் ஆரம்பிக்கிறது. அதுவே வாழ்வில் அடைய வேண்டிய சுத்தமும் பரிசுத்தமும் சக்தியுமே ஆகும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.